திருச்சியிலிருந்து செய்தியாளர் இளவரசன் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் இளவரசன். இந்த விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் சொல்லொணா துயரங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என்று ஒருபுறம் பல பிரச்சனைகள் இருந்தாலும் தற்பொழுது இந்த நாய்க்கடி பிரச்சனை என்பது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. இதனால் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் செய்திகள் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. த தமிழகம் முழுவதும் பார்த்தோமானால் சின்னஞ்சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் பல பேரையும் இந்த நாய்க்கடி என்பது தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. தற்பொழுது திருச்சி மாவட்டத்தில் இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, மக்கள் என்ன சொல்றாங்க?
கண்டிப்பாக சிகாமணி, அதாவது வீடுகள் தோறும் வந்து இப்போ செல்ல பிராணிகள் வ வளர்ப்பது வந்து மக்கள் மத்தியில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வந்து குழந்தைகள் வந்து அந்த செல்ல பிராணிகளை வளர்ப்பதில் பெற்றோர்களிடம் வலியுறுத்தி அவங்க ஆர்வம் காட்டுகிறாங்க. இதனால் ஒரு புறம் வந்து செல்ல பிராணிகள் வீட்டில் வளர்ப்பு அதிகரித்து வரும் நிலையில் தெருநாய்களும் வந்து அதிகரித்து வருகிறது. தெருநாய்களுடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தாததான் இது போன்ற காரணம் என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் வந்து செல்ல பிராணிகள் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள் வளர்ப்பதற்கு தனியார் மருத்துவமனை வந்து பல இருக்கு. ஆனால் அதே போல தெருநாய்களை வந்து அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கவும் அதற்கு காப்பாற்றுவதற்கான வந்து அரசு தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நிலையில வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் சேலத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல வந்து நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் திருச்சி மாவட்டத்தில் அதிகரித்துள்ளனர். இந்த நிலையில நாம் இப்பொழுது வந்து திருச்சியில் இருக்கிற ஒரு தனியார் செல்ல பிராணிகள் வளர்ப்பு பராமரிப்பு மற்றும் மருத்துவமனை பகுதியில் அந்த இதில் இருக்கோம். நமது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கார். அதாவது செல்ல பிராணிகளுக்கு என்னென்ன தேவை, அந்த மருத்துவ சிகிச்சை எப்படி அளிக்க வேண்டும், அதற்கான உணவு மற்றும் பழக்க வழக்கங்கள், அதை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன பொருட்கள் வேண்டும் என்பது குறித்து இந்த மருத்துவமனையில் வைத்திருக்காங்க. அதே போல அந்த செல்ல பிராணிகளை பராமரிக்கவும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக செல்ல பிராணிகளுக்கு வந்து ரேபிஸ் தடுப்பூசி போடுவதற்கான அந்த ஊசியும் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு த இது வைத்திருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில் இன்னும் விழிப்புணர்வு வரவில்லை என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக கருதப்படும் நிலையில வந்து இங்கு வந்து நம்ம திருச்சியில வந்து நம்ம ஏற்கனவே குறித்து போல தமிழக அளவில் இரண்டாவது இடத்துல வந்து நான் இந்த நாய்க்கடி தொல்லையால் வந்து திருச்சி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் வந்து நம்முடைய வந்து ரேபிஸ் தடுப்பு விழிப்புணர்வு த தன்னார்வ தன்னார்வலரும் செல்ல பிராணிகள் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு மருத்துவமனையினோட நிர்வாகியுமான நித்யா நம்முடன் இணைந்திருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சில கேள்வியை முன்வைப்போம். மேடம் வணக்கம். மேடம், இப்போ வந்து செல்ல பிராணிகள் வளர்ப்பது வந்து ஒரு பக்கம் மக்கள் மத்தியில் வந்து அதிகரித்து வர நிலையில இந்த நாய்க்கு வந்து செல்லப்பிராணி வளர்ப்பது தடுப்பூசி எப்படி போடணும், அரசு மருத்துவமனையில் போடணுமா இல்லை தனியார் உங்கள்கிட்ட இருக்கிறதுல போடணுமா, அதனுடைய இந்த ரேபிஸ் தடுப்பு வராமல் நாயை பாதுகாக்கிறது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லார் வீட்லேயுமே பெட் டாக்ஸ் எல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ பப்பீஸை நம்ம வாங்க ஆரம்பிச்சோமே, நம்ம இப்போ இந்த வெட்டினரி கிளினிக் வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வேக்சின்லாம் ப்ராப்பரான வேக்சின் நீங்கள் போட்டுட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் எவ்ரி கிளினிக்லேயுமே வந்து அவங்க அந்த ரெக்கார்டு ஒன்று கொடுப்பாங்க. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, வேக்சின் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரெக்கார்ட் ஷீட் கொடுப்பாங்க. அதை நீங்கள் ப்ராப்பராக அதை மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். வருஷம் வருஷம் ரேபிஸ் வேக்சின் அதில் அதில் போட்டிருக்கோம், இந்தந்த டைமில் இந்தந்த வேக்சின் போடணும்னு சொல்லி அவங்க வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த டேட்டை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து ப்ராப்பராக வேக்சின் போட்டு வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா நாய் கடிச்சாலுமே வந்து ரேபிஸ்லாம் வராது. ஒன்லி ரேபிஸ் அஃபெக்ட் ஆன நாய் கடிச்சா மட்டும்தான் இந்த ரேபிஸ் நோய் வந்து பரவும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ தெருவில் வந்து இப்போ ரேபிஸ் அஃபெக்ட் ஆன நாய் பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாய் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், எதுக்கு ஓடுதுன்னே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து அது வாயிலேருந்து சலைவா வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதோட நாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த ப்ரௌன் ஆஷ் கலர் கலந்த மாதிரி அது இருக்கும். கண்ணெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். எதை பார்த்தாலும் கடிக்கணும்னு தோணும். ஃபார் எக்ஸாம்பிள் மண், கல், நீங்கள் போகிற வரவங்களை கடிக்கும், கேட்டு, எதை பார்க்குதோ அதெல்லாம் கடிக்கணுன்ட்டே இருக்கும். Because ஏன்னா அதெல்லாம் சாப்பாடுலாம் முழுங்க முடியாது, ரொம்ப ட்ரெயின் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அது வந்து ரேபிஸ் அஃபெக்ட் ஆன நாயின்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒன்று. இதை எப்படி நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் இந்த மாதிரி விஷயம் வந்து நடக்காமல் தடுக்கணும்னா ஒன்லி இந்த ஸ்ட்ரே டாக்ஸை வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இதுக்காக நாங்கள் பல வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரேபிஸ் வேக்சின் வரைக்குமே நாங்கள் எங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் மூலயமா நாங்கள் பழைய ஆர்கனைசேஷனுக்கு இதை நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இதை பேம்ப்ளெட் இஷ்யூ பண்ணுறதுலேருந்து அவேர்னஸ் ப்ரோக்ராமாகவும் வருஷம் வருஷம் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து வேக்சின் வந்து ப்ராப்பராக போட்டுக்கோங்க. நாய் வளர்க்குறவங்களுமே அவசியம் வந்து ரேபிஸ் வேக்சின் போட்டுக்கணும். வீட்டில் வளர்க்குற நாய்ங்களை வந்து பத்திரமா வீட்டில் வச்சுக்கோங்க. வெளியில் கூட்டிகிட்டு போகிறீங்க, ஏதாவது அஃபெக்ட் ஆயிடுச்சு, டாக் பைட் ஏதாவது ஆயிடுச்சுன்னா உடனே வந்து ஊசி போட்டுக்கோங்க. இது மாதிரிலாம் நீங்கள் இதெல்லாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும்.
மேடம், அதே மாதிரி இன்னொன்று, அதாவது ஒரு பிறந்த குழந்தைக்கு வந்து பிறந்தது முதல் ஒரு வருடம் வரல என்னென்ன ஊசி போடணும்னு ஒரு அட்டை தராங்களோ அதே மாதிரி நாய் அந்த செல்லப்பிராணிகள் வளர்ப்பவரும் ஒரு அதே போல் ஒரு மருத்துவ மருத்துவர் காட்டும் அந்த வழிகாட்டுதல் அந்த செல்லப்பிராணிகளுக்கு தடுப்பூசி அவ்வப்போது போட வேண்டும்னு அவர் கூறும் நிலையில் இந்த ரேபிஸ் தடுப்பூசி போடுறது வந்து நாய்களுக்கு நம்ம செல்லப்பிராணிகள் இங்கே போடுறோம் மேடம். அதே மாதிரி நீங்கள் தெரு நாய்களுக்கும் இதே மாதிரி நீங்கள் உங்கள் இதுலேருந்து போடுறீங்க. அரசு மருத்துவமனையில் தான் இப்போ ரேபிட் ஊசி வந்து நம்ம மனிதர்கள் போட்டுக்கணுமா என்ன, அதை பற்றி விளக்கம் சொல்லுங்கள்
ஆமாம், நீங்கள் ஒன்ஸ் அஃபெக்ட் ஆகி உங்களுக்கு டாக் பைட் ஆயிடுச்சுன்னா அது நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் நம்ம ஹியூமனுக்கு நீங்கள் அங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ப்ரைவேட் செக்டர்ஸ்லையும் கிடைக்கிது, பட் ஆனால் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒன்று. இன்னும் இப்போ பெட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டர்ஸ்லேயும் வேக்சின் இருக்குது, கவர்மெண்ட் சைட்லேயுமே வேக்சின் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் போட்டு ரேபிஸ் வேக்சின் போட்டுக்கலாம்.
மேடம். நிறைவாக ஒரு கேள்வி, அதாவது இப்போ நாய் கடிச்சாதான் போடணும்னு இல்லை, இந்த நாயோட நகை கீறல் பட்டா கூட ஏதாவது அதுலேருந்து அஃபெக்ட் ஆகுமா இல்லை எப்படி, அதை பற்றி சொல்லுங்க.
இது ரேபிஸ் அஃபெக்ட் ரேபிஸ் அஃபெக்ட் ஆயிடுச்சுனாலே நீங்கள் வந்து அதை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும் நீங்கள். அது because அது ரொம்ப கொடிய டெட்லி டிசீஸ். அது ஒன்ஸ் இது அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வந்து மெடிசனே கிடையாது.
இப்போ அதை கடிச்ச உடனே உங்களுக்கு வந்து உங்களால் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சில பேர் நிறைய பேர் சும்மா தானே கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. இது இந்த காலையிலலாம் கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரேபிஸ் அஃபெக்டான டாக் வந்து உங்களுக்கு பைட் பண்ணிடுச்சுன்னா ஒரு forty days forty to forty five days ஆகும் உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் தெரியறதுக்கு. இதே வந்து அந்த நாய் ஒரு காதுலையோ மூஞ்சிலையோ அந்த மாதிரி எதை கடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு வித்தின் தேர்ட்டி டேஸில் உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ்லாம். பட் ஆனால் அது ஒன்ஸ் நீங்கள் அஃபெக்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கு சிம்டம்ஸ் ஷோ பண்ண ஆரம்பிச்சிருச்சுனாலே நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை. அதனால பிஃபோராக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து அவேர்னஸாக இருக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அவேர்னஸாக இருங்க. இந்த ஸ்ட்ரே டாக்ஸுக்கெலாம் வந்து ஃபுட்டு போட்டுட்டு இருக்காங்க பீப்புள்ஸ்லாம், அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் அதை மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ப்ராப்பரான மெடிசனும் அந்த டாக்ஸுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஸ்ட்ரே டாக்ஸுக்கெல்லாம் நீங்கள் ஃபுட்டெல்லாம் அங்கே போடுறனால தான் அந்தந்த டாக் அதே இடத்துல இருந்து இப்போ நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க போனால் துரத்திக்கிட்டு ஓடுது, வயசானவங்க வந்தால் துரத்திக்கிட்டு ஓடுது. இதெல்லாம் என்னென்னா இப்போ நம்மக்கிட்டே இருக்கிற ந நிலை தான். இதுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் அது சாப்பாடு போடுறதை தாண்டி அவங்களுக்கு வந்து இப்போ நிறைய நான் எங்களை மாதிரி ஃபவுண்டேஷன்ஸ்லாம் இருக்காங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. ஸோ எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாலும் இல்லை கார்பரேஷனில் இன்ஃபார்ம் பண்ணால் அவங்களே வந்து அவங்களுக்கு ஏபிசி பண்ணிவிட்டு அவங்களுக்கு ப்ராப்பரான வேக்சின்லாம் போட்டுட்டு முறையாக ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை வந்து மக்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டா இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். Thank you.
மிக்க நன்றி மேடம். அதாவது இவர்கள் கூறியது போல வந்து அது தெருநாயாக இருந்தாலும் சரி, செல்ல பிராணிகளாக இருந்தாலும் அதற்கு உரிய தடுப்பூசி போட வேண்டும். குறிப்பாக வந்து அரசு மருத்துவமனைகளில் வந்து மனிதர்களுக்கு தடுப்பூசி அந்த ரேபிஸ் தடுப்பூசி போட்டுக்கொள்ளலாம். அதே டைமில் தனியார் மருத்துவமனை இதே போல செல்ல பிராணிகள் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு சிகிச்சை மையத்திலையும் வந்து அந்த செல்ல பிராணிகள் நாய்களுக்கு சிகிச்சை தடுப்பூசி ரேபிஸ் தடுப்பூசி போட்டுக்கலாம் என கூறும் நிலையில வந்து நாய் கடித்தால் மட்டுமல்ல, பூனை, வவ்வால் இது போன்ற ஒரு உயிரினங்கள் கடித்தாலும் இந்த ரேபிஸ் தடுப்பு அறிகுறிகள் வரும் என கூறப்படும் நிலையில வந்து மனிதர்கள் வந்து செல்ல பிராணிகள் வளர்ப்பது தவறில்லை. அதே சமயத்தில் அதற்கான தடுப்பு வழிமுறைகள் மற்றும் விழிப்புணர்வு தேவை என்பதுதான் இந்த நித்யா மேடம் கூறியதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து வந்து பல்வேறு பகுதிகளிலும் அதிகரித்து வரும் இந்த நாய்கள் தொல்லையை கட்டுப்படுத்த வேண்டியது அரசினுடைய கடமை, மக்களை காப்பதும் அரசின் கடமை. அதே போல வந்து பொதுமக்கள் வந்து நாய்களுக்கு வந்து உணவளிப்பது மட்டும் இல்லாமல் உணவளிப்பதோடு மட்டுமல்ல அதற்கான மருத்துவ தேவையும் அவர்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற மாநகராட்சி மற்றும் அரசு கால்நடைத்துறையோ அல்லது வந்து தனியார் இதே போல தொண்டு நிறுவனங்களில் தனியார் சமூக ஆர்வலர்களிடம் கூறி அந்த நாய்க்கு உணவு மட்டும் அளிக்காமல் அதற்கான மருத்துவ சிகிச்சையும் அளிக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய செய்தியாக உள்ளது. தொடர்ந்து தமிழகத்தில் அதிகரித்து வரும் இந்த நாய் தொல்லை தடுப்பை வந்து கட்டுப்படுத்த போர்க்கால அடிப்படையில் கட்டுப்படுத்த வேண்டும். குறிப்பாக திருச்சி மாநகராட்சி வந்து தற்பொழுது இரண்டாவது இடத்தில் இருக்கிறதை முதலிடத்திற்கு செல்லாமல் தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலரின் கோரிக்கையாக உள்ளது. சிகாமணி.
தமிழ்நாட்டில் நாய்க்கடி பிரச்சனையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விரிவான கள விவரங்களோடு நேரலையில் இணைந்த செய்தியாளர்கள் இருவருக்கும் நன்றி.